இந்த ஃபோனை வச்சு உங்கள் ஃபியூச்சரை ப்ரிடிக்ட் பண்ணலாங்க. நம்புறீங்களா? நம்புங்க, உண்மையாக தான். ஃபோனை வச்சு ஃபியூச்சர் ப்ரிடிக்ட் பண்ணலாம். எப்படி நான் சொல்கிறேன் வாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சில கேட்டகரி இருக்குங்க. அந்த கேட்டகரி நீங்கள் எந்த கேட்டகரி ஃபஸ்ட்டு தெரிஞ்சிங்கன்னா தான் உங்கள் ஃபியூச்சர் எப்படி இருக்குன்னு உங்களால் ப்ரிடிக்ட் பண்ண முடியும். அந்த கேட்டகரி நான் இப்போ என்ன சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் கேட்டகரி, எந்த நேரம் ஃபோன் யூஸ் பண்ணலாம். நீங்கள் ஸ்க்ரால் அடிக்டடா? ஃபார் எக்ஸாம்பிள் இந்த யூடியூப், டிக்டாக், ஷார்ட்ஸ் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறீங்கன்னா, இந்த மாதிரி ஆளாக இருந்தீங்கன்னா போச்சு போங்க. இதனால உங்களோட கோல் அச்சீவ் பண்ணுறது ரொம்ப லேட் ஆகுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைப்பாக இருக்கீங்களா பார்த்துக்கங்க. இது சொல்யூஷன் ஒன்றே ஒன்று தான். நீங்கள் வந்து ஸ்க்ரீன் டைம் வந்து மொபைல் ஸ்க்ரீன் டைம் இருக்கும், அதை செட் பண்ணி ஸ்ட்ரிக்டாக செட் பண்ணிக்கிட்டு யூஸ் பண்ணுங்க. Second category second category person பார்த்தீங்கன்னா மல்டி டாஸ்கிங் பண்ணுற பசங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு கால் பேசிக்கிட்டு டெக்ஸ்ட் பண்ணுறது, யூடியூப் வாட்ச் பண்ணுறது, அப்புறம் வேறு என்ன ஒர்க் பண்ணுறது, இதெல்லாம் ஒரே நேரத்தில் பண்ணுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு எஃபிஷியன்ட்டான ஒர்க் தான். ஆனால் லாங் டேர்மில் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் அவுட் ஆயிடுவீங்க. ஸோ இது வந்து இப்படி பண்ணாதீங்க. Try to focusing on single work at the same time. ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. இதுதான் உங்களுக்கு கரெக்டாக இருக்குது. இதுதான் நல்ல ரிசல்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் அச்சீவ்மெண்ட்ஸ் கொடுக்க முடியும். சீக்கிரம் உங்க கோல் வந்து ரீச் பண்ண முடியும். தேர்ட் கேட்டகரி, இந்த தேர்ட் கேட்டகரி பர்சன் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சராக இருப்பீங்க. சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் இருக்கிறதுனால எப்பவுமே ஆன்லைன்லேயே நீங்கள் பிஸியாகவே இருப்பீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட போஸ்ட் எல்லாம் போட்டுக்கிட்டு ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கமெண்டிங் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் வைரல் வீடியோஸ்லாம் வந்து ட்ரெண்ட் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயத்துல வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பீங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஆன்லைனில் அதிகமாக டைம் செலவிடுவீங்க. உங்களோட offline, I mean real time, real world வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நேரமே கிடைக்காது. ஸோ உங்களோட லைஃப் பீஸ்ஃபுல்லாக இருக்கணுன்ற பட்சத்தில் வந்து நீங்கள் ரெண்டுமே வந்து பேலன்ஸான ஒரு மூவ் பண்ணுறது ரொம்ப நல்லது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோனோட ஆக்டிவிட்டிஸ் அண்ட் ஹேபிட்ஸ் டிபெண்ட் பண்ணி தான் இருக்கு இந்த த்ரீ டைப்ஸுமே. நீங்கள் இந்த த்ரீ டைப்ல எந்த டைப்னு பார்த்துட்டு கமெண்ட் ட்ராப் பண்ணுங்க. இதை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு டேக் பண்ணுங்க. மறக்காம இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைக்ஸ் கொடுத்துருங்க.